அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் பல கட்சிகளை எதிர்த்து, முக்கியமாக திமுகவை எதிர்த்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தாங்க இந்திரா காந்தி அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாறுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், தமிழ் மொழியின் வளர்ச்சியை வலியுறுத்துகிறோம், தமிழ்நாட்டின் நியாயமான உரிமைகளுக்கு குரல் கொடுக்கிறோம். இந்த காரியங்களை இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் செய்வதற்கும் இந்தியாவின் ஒற்றுமைக்கு குந்தகம் ஏற்படாத வகையில் செயல்படுவதற்கும் நாங்கள் ஏற்றுக்கொண்ட புதிய கொள்கை பாதைதான் மாநில சுயாட்சி அப்படின்னு தமிழக முதல்வராக அண்ணா பதவியேற்றதுக்கு அப்புறம் டெல்லிக்கு போன சமயத்தில் கொடுத்த வாக்குமூலம் தான். எட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்னைக்கு டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணா மாநிலங்களுக்கு போதுமான அதிகாரங்களை வழங்கிவிட்டு நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையையும் பாதுகாப்பதற்கு பாதுகாப்பதற்கு எவ்வளவு அதிகாரங்கள் தேவையோ அவற்றை மட்டும் மத்திய அரசு வைத்துக் கொண்டால் போதும் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தார் அண்ணா. அண்ணாவுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த கலைஞர் கருணாநிதிக்கும் மாநில சுயாட்சி கொள்கையில் அதிகபட்ச ஆர்வம் இருந்துச்சு. அதன் காரணமாக தான் மத்திய மாநில அரசுகளுடைய உறவு நிலை குறித்து ஆய்வு செஞ்சு அறிக்கை தருவதற்காக இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போது அன்னைக்கு உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி டாக்டர் ராஜமன்னார் அப்படிங்கிறவரோட தலைமையில் குழு ஒன்றை ஏற்பாடு செஞ்சிச்சு திமுக. அந்த குழுவில் சென்னை பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தர் லட்சுமணசாமி முதலியார் அவங்களும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி பி சந்திரா ரெட்டி அவங்களும் இடம்பெற்றிருந்தாங்க. மாநில அரசுகள் திரட்டி கொடுக்கும் நிதி தான் மத்திய அரசுடைய கஜானாவுக்கு போகுது. அந்த நிதியை திட்டக்குழு, நிதிக்குழு, நிதி அமைச்சகம் என்று மூன்று அமைப்புகள் மூலம் மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் வேலையை செய்வது தான் மத்திய அரசோட வேலை. ஆனால் அந்த வேலையை செய்யும்போது பெரிய அண்ணன் மனப்பான்மையோட, பிக் பிரதர் ஆட்டிடியூடோட நடந்து கொள்கிறது மத்திய அரசு அப்படின்னு திமுகவுடைய அரசு குற்றம் சாட்டுச்சு. மாநிலங்களுக்கு நிதி அளிக்கும் அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு மாநில அரசுகளை மிரட்டுது. மாநில அரசு நிறைவேற்ற முயலும் திட்டங்களுக்கும் திட்டமிட்டு முட்டுக்கட்டை போடுது இந்த மத்திய அரசு. அதிகாரங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையிலையும் மாநில அரசுகள் வாங்கக்கூடிய கீழான நிலையிலையும் இருக்குது. எதை செய்வது என்றாலும் மத்திய அரசுடைய அனுமதியை கோரி டெல்லிக்கு காவடி தூக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த நிலையை மாற்றுவதற்கு உரிய சட்ட திருத்தம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு தொடர்ச்சியாக பிரச்சாரம் செஞ்சிச்சு திமுக. தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலையும் அதை வலியுறுத்துச்சு. தங்களுக்கு எதிராக மற்ற மாநில கட்சிகளையும் உசுப்பேத்தி அவங்கள ஓரணியில திரட்டும் முயற்சியாகவே திமுகவுடைய மாநில சுயாட்சி கோஷத்தை பார்த்துச்சு இந்திரா காங்கிரஸ். ஆனாலும் மத்திய அரசுடைய கோபங்களுக்கோ அவங்களுடைய அழுத்தங்களுக்கோ கவலைப்படாமல் திமுக மாநில மாவட்ட மேடைகளில் மாநில சுயாட்சி கோஷத்தை எதிரொலிச்சிச்சு. அப்படி நடத்தப்பட்ட மாநாடுகளில் திமுக தலைவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத குறிப்பெடுத்து மத்திய அரசுக்கு கவனமாக கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி கொடுக்கப்பட்ட குறிப்புகள் எல்லாமே பின்னால் திமுகவுக்கு எதிரான துருப்பு சீட்டுகளாக பயன்படுத்தப்பட்டுச்சு. ராஜமன்னார் குழு தனது பரிந்துரைகளை வெளியிட்டுச்சு. அந்த பரிந்துரைகள் குறித்து திமுக சார்பில் மக்களவை உறுப்பினர் ராஜ் செழியனும் முரசொலி மாறனும் இணைஞ்சு ஆய்வறிக்கை ஒன்றை தாக்கல் செஞ்சாங்க. அந்த ஆய்வறிக்கைக்கு பேர் செழியன் மாறன் அறிக்கை அப்படின்னு பெயர் கொடுக்கப்பட்டுச்சு. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சியை வலியுறுத்தும் பிரத்யேக தீர்மானம் ஒன்று கொண்டு வர முடிவு செஞ்சிச்சு திமுக அரசு.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சி கோஷத்தை முன்வைத்து போராடக்கூடிய கட்சி திமுக முதல் கட்சி இல்லை. அதுக்கு முன்னே இருந்தே தமிழக தமிழரசு கழகத்துடைய தலைவர் ம.பொ. சிவஞானம் மாநில சுயாட்சியை பற்றி தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே இருந்தார். இன்னும் சொல்ல போனால் சுதந்திரம் அடைவதற்கு முன்னர் காங்கிரஸ் கட்சி வச்ச அம்சங்களில் மிக முக்கியமானது ஒன்று மாநில சுயாட்சி. காங்கிரஸ் கட்சியுடைய ஆரம்பகால வரலாற்றை எழுதின பட்டாபி சீதாராமையா மாநிலங்களுக்கு பரிபூர்ண சுயாட்சி வழங்க வேண்டும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு காங்கிரஸ் மகாசபை தனது மாகாண கமிட்டிகளை மொழி அடிப்படையில் பிரிச்சிச்சு அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தார். ஆனால் காலப்போக்கில் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கிச்சு காங்கிரஸ் கட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் மாநில சுயாட்சி கோஷத்துக்கு எந்த விதமான தொய்வும் ஏற்படலை. அதற்கு தேவையான ரத்தத்தை தொடர்ச்சியாக பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க தமிழரசு கழகத்துடைய ம.பொ.சி. மத்திய அரசு தமக்குரிய அதிகாரங்களை மட்டும் தான் வசம் வச்சுக்கிட்டு எஞ்சிய அதிகாரங்கள் அனைத்தையும் மாநிலங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறது தான் திமுக விரும்பக்கூடிய மாநில சுயாட்சி. ஆனால் ம.பொ.சியுடைய தமிழரசு கழகம் விரும்பக்கூடிய மாநில சுயாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இராணுவம், போக்குவரத்து, வெளியுறவு தவிர்த்து மற்ற அனைத்தையும் அனைத்து அதிகாரங்களையும் மாநில அரசு தான் வசம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருந்துச்சு. மாநில அரசுக்கென்று தனி கொடி, தனி தேசிய கீதம், தனி அரசியலமைப்பு சட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ம.பொ.சியுடைய கட்சி சொன்னிச்சு. ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா மொழி வழி தேசிய இனங்களுடைய உரிமை பிரச்சனை தான் மாநில சுயாட்சி அப்படின்னு வலியுறுத்துச்சு தமிழரசு கழகம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனிநபர் தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் போராட்ட அறிவிப்பு ஒன்றும் வெளியிடப்பட்டுச்சு தமிழரசு கழகத்துடைய சார்பாக. அந்த சமயத்தில் தான் மத்திய மாநில உறவுகளை குறித்து ஆய்வு செஞ்ச ஆய்வு செய்ய ராஜமன்னார் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுச்சு. அதனால் இந்த போராட்டத்தை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு ம.பொ.சி அவர்களை கேட்டுக்கொண்டார் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி. குழு அமைக்கப்பட்டுச்சு, பரிந்துரைகள் வெளியாச்சு, தீர்மானம் தயாரானது. இது எல்லாமே ம.பொ.சி கட்சியுடைய போராட்டத்துடைய அறிவிப்புக்கு பின்னாடி தான். பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை முன்மொழிஞ்சார் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி. இந்த நாட்டுடைய ஒருமைப்பாட்டை பேணி காக்கவும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும் மாநில ஆட்சிகள் தடையின்றி செயல்படவும் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அப்படி இருந்தால் தான் அது உண்மையான கூட்டாட்சி முறையை உருவாக்கும். அதன் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தீர்மானத்தில் இடம்பெற்ற முக்கிய வாசகம். தீர்மானம் நிறைவேற்றி விவாதம் ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்தில் ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய மூணு கட்சிகளும் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. திமுக, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி, மணலி கந்தசாமி, ஃபார்வர்டு பிளாக் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மாநில சுயாட்சி தீர்மானத்தை ஆதரிச்சிச்சு. ஆனால் அதிமுகவோ தன்னுடைய நிலைப்பாட்டை வித்தியாசமாக பதிவு செஞ்சிச்சு. மாநில சுயாட்சி தீர்மானத்தை மட்டுமல்ல, அதற்கு அடிப்படையாக அமைஞ்ச ராஜமன்னார் குழு அறிக்கையையும் கடுமையாக விமர்சிச்சிச்சு அதிமுக. ராஜமன்னார் குழுவோட அறிக்கை சட்டமன்ற உறுப்பினர்கள் படிப்பதற்கு தகுதியுடைய புத்தகம் கிடையாது. உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற மாணவன் கூட பயன்படுத்துவதில் எந்தவித கருத்தும் இல்லை. குப்பை கூடையில் தூக்கி வீசப்படக்கூடிய அறிக்கை தான் இது அப்படிங்கிறது தான் அதிமுகவுடைய விமர்சனம். மாநில சுயாட்சி தொடர்பாக முதலமைச்சர் கருணாநிதிக்கும் அதிமுகவுடைய ஹெச் வி ஹண்டேவுக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு.
மாநில சுயாட்சியை கேட்பதற்கான தகுதியை திமுக இழந்துருச்சு. அந்த சாவியை திமுகவிடம் கொடுத்தா தீமைகள் இன்னும் அதிகம் வரும் அப்படிங்கிறது தான் ஹண்டேவுடைய வாதமாக இருந்துச்சு. அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு மாநில சுயாட்சியை கேட்கலாமா, அப்போது கொடுக்க வேண்டும் என்று கேட்பீர்களா அப்படின்னு கேள்வி எழுப்பினார் கலைஞர் கருணாநிதி. நல்ல ஆட்சியாக இருந்தால் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, நாங்கள் வந்தால் நிச்சயமாக கேட்போம், அப்போது கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு பதிலளிச்சாரு ஹண்டே. நீங்கள் கேட்கும்போது ஒருவேளை நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தால் பரந்த மனப்பான்மையோடு நிச்சயமாக ஆதரிப்போம் அப்படின்னு பதில் கொடுத்தாரு கலைஞர் கருணாநிதி. விவாதங்கள் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் மாநில சுயாட்சி அப்படிங்கிற வார்த்தையை பதத்தை அண்ணா பயன்படுத்தினாரா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்துச்சு அதிமுக. அதுக்கு பதிலளித்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, மாநில சுயாட்சி அப்படிங்கிறது தேவையின் அடிப்படையில் எழுந்த அரசியல் கோரிக்கையை தவிர அரசியல் கட்சியுடைய கோரிக்கை அல்ல அப்படின்னு இருபத்தி ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நடைபெற்ற மாநில சுயாட்சி மாநாட்டில் அண்ணா பேசினதை சுட்டி காட்டினார். மாநில சுயாட்சியை வலியுறுத்துவதற்கான காரணமே மத்திய அரசுடைய கடுமையான போக்கு தான் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில் பல சம்பவங்களை விவரிச்சார் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி. மாநிலங்களுக்கு கேட்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனுபவிப்பதற்காக கிடையாது, மாநிலங்களுக்காக தான் கேட்குறோம், மாநிலங்களுடைய வளர்ச்சிக்காக தான் கேட்குறோம் அப்படின்னு பதில் சொன்னார் கலைஞர் கருணாநிதி. மாநில சுயாட்சி தீர்மானத்தின் மீது நடந்த வாக்கெடுப்பில் நூற்றி அறுபத்தி ஒரு பேர் ஆதரவாகவும் இருபத்தி மூணு பேர் எதிராகவும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருந்தாங்க. கால அவகாசம் போதவில்லை அப்படிங்கிற காரணம் கூறி வாக்கெடுப்புக்கு முன்னதாகவே வெளிநடப்பு செஞ்சிச்சு அதிமுக. இத்தனைக்கும் தீர்மானம் தொடர்பாக சட்டமன்றத்தில் அஞ்சு நாட்களுக்கு விவாதம் நடந்துச்சு. அப்படி இருந்தும் கால அவகாசம் போதலைன்னு அதிமுக வெளிநடப்பு செஞ்சிச்சு. கடைசியில் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேறிச்சு. மாநில சுயாட்சி தீர்மானம் சட்டமன்ற மேலையில் மேலவையில் முன்மொழியப்பட்டுச்சு. அது தொடர்பாக இருபத்தி ஏழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்னைக்கு தமிழரசு கழகத்துடைய தலைவர் மபொசி பேசினது கவனிக்கத்தக்கது. குறிப்பாக மாப்போசியுடைய கொள்கையை கருணாநிதி கபலீகரம் செஞ்சிட்டாரு, மாப்போசியுடைய சிந்தனை திமுகவுடையது என்று விளம்பரம் செய்து விட்டார் அப்படிங்கிற விமர்சனத்துக்கு பதிலளிக்கும் வகையில் இருந்துச்சு அவருடைய பேச்சு. யாரோ சொன்னாங்களாம் மாப்போசியுடைய கொள்கையில தான் கொள்கையை தான் கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கிட்டார் அப்படின்னு. ஆணவம் இல்லாமல் மட்டுமல்ல, அடக்கத்தோடு மட்டுமல்ல, சத்தியமாகவும் சொல்கிறேன், இது என்னுடைய தத்துவம் கிடையாது, என்னுடைய சொந்த தத்துவம் கிடையாது, இது அகில உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல் சாத்திரம், இதுதான் சரித்திரம். அதற்காகவே இங்கே ஒரு இயக்கத்தை தொடங்கியவன் என்ற சிறப்பு எனக்கு இருக்கலாமே ஒழிய சுயாட்சி தத்துவம் வந்து என்னுடைய ஏகபோக தத்துவம் அல்ல அப்படின்னு பதிவு பண்ணார் மபொசி. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இரண்டு அவைகளிலையும் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேறிச்சு. எங்களை சுதந்திரமாக இயங்க விடுங்கள் என்ற கோரிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பி வச்சுச்சு திமுக அரசு. அதன் அர்த்தம் என்னன்னா, இதுநாள் வரையில் தமிழக அரசை மத்திய அரசு தன்னுடைய கைப்பிடிக்குள் அழுத்தி வைத்திருந்தது அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.